ஹாய் நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா பறவை சரணாலயத்துக்கு வந்திருக்கோம். ஒரு மிஷினு வேலை பார்க்குறதுக்காண்டி வந்தோம். மிஷின் வேலை பார்த்தாச்சு. ஒன்றும் பறவையெல்லாம் இப்போ வரல நினைக்கிறேன். மழை சீசனுக்கு வரும், ஒன்றுமே வரல. எல்லாம் அங்கே பாருங்கள் உட்காந்துருக்கு பாருங்கள். இது பாருங்க, நான் போய் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். நிறையா பறவை வருமா, நான் வரலையா. இது எங்கன்னா வேட்டங்குடி ப பறவை சரணாலயம், கொல்லுக்குடிப்பட்டியா. இங்கே பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய பறவையாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ தான் நல்லா கல்லெல்லாம் போட்டு நல்லா ஃபேர் பிளாக் கல்லெல்லாம் போட்டு நல்லா டிசைனாக இருக்குது. கொக்கு பறவைகள் வந்தால் சாப்பிட்றதுக்கு ஏரியில் தண்ணி ரொப்பியிருக்காங்க. கொஞ்சமாக இருக்குது. மழை பெஞ்சாதான் வரும் போல். வரும் பாருங்க, லைனில் அடிபட்டு வவ்வால் ஒன்று இறந்துருச்சு. இங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கணும்.